அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு அற்புதமான சூராவின் பலன்களை பற்றி பார்ப்போம். இது ஏழைகளின் பொக்கிசம் என்றே சொல்லலாம். இந்த சூரா ஓதிட்டு வரும்போது அவர்கள் விரைவில் செல்வந்தராக மாறுவர். அது மட்டுமல்ல, எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை திருப்பி செலுத்த அல்லாஹு தாலா பொறுப்பேற்று கொள்கிறான். இது அவ்வளோ ஒரு அற்புதமான சூரா. அந்த சூரா அல் இம்ரான், வசனம் 26, 27. இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சூறாவை தினமும் ஒரு தடவையாவது ஓதிக்கொள்ளுங்கள். இந்த சூறாவை தொடர்ந்து தினமும் ஓதிட்டு வரும்போது அது உங்களை செல்வந்தராக மாற்றும். அது மட்டுமல்ல, உங்களுடைய கடன் அனைத்தையும் அடைக்க அல்லாஹு தாலா பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.